வணக்கம். நான் உங்கள் மாதவன் ஸ்டுடியோவிலேருந்து மாதவன் பேசுகிறேன். என்னென்னா, நான் முன்னாடியே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், இந்த துத்தி இலையை பற்றி வீடியோ போட போகிறேன்னு சொல்லிவிட்டு. அந்த வீடியோ வந்து நான் ஷார்ட்டாக போட்டிருந்தேன். அதனுடைய தொடர்ச்சி வீடியோ தான் இது. இதில் நான் வந்துட்டு துத்தி இலையை பற்றி முழுமையாக சொல்ல போகிறேன். நீங்கள் கேளுங்க, ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. அப்போ தான் இதில் உள்ள நன்மைகளை நம்மளுக்கு தெரியும். என்னென்னா, துத்தி இலையை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த சீப்பு சீப்பாக ஒரு காய் இருக்கும், அந்த மஞ்சள் பூ இருக்கும், அதில் இலையும் வந்துட்டு ஒரு பெருசாக இருக்கும், இலை வந்து பெருசாக இருக்கும். இது நிறையா கிராமப்புறங்களில் ரோட்டு ஓரத்துலேயும் வயல்வெளிலேயும் வேலி ஓரத்துலேயும் கிடைக்கும். நிறைய இடங்களில் பார்த்துருப்பீங்க. ஆனால் அதில் உள்ள நன்மைகள் நமக்கு தெரியாது. நம்ம சின்ன வயசில் வந்து அந்த சீப் காயை பறித்து விளையாடிட்டு இருப்போம், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இதில் உள்ள நன்மைகள் என்னென்னன்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் வாங்க. முதல்ல இதில் உள்ள நன்மை என்னென்னா, முந்தைய காலங்களில் நம்ம முன்னோர்கள் இதை வந்து காய், என்னுடைய பூ, இலை எல்லாமே வந்து பறித்து பச்சையாகவே சமைச்சு சாப்பிட்ருக்காங்க. பச்சையாகவும் மென்று சாப்பிட்ருக்காங்க. இதை சாப்பிட்றதுனால நம்ம உடல் வந்து புஷ்டமானது, குளிர்ச்சியாகவும் இருக்கும். நம்ம உடலுக்கு ரொம்ப குளிர்ச்சியை தரக்கூடிய இலை தான் இந்த துத்தி இலை. அது மட்டும் இல்லை, பல்லுங்களே சில பேருக்கு வந்து பற்கள்லேருந்து ரத்தம் வடியும், ஈறுகளில் ரத்தம் வரும். அதையும் இது குணப்படுத்தும். இதை வந்துட்டு நம்ம தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு கொஞ்ச நேரம் ஆற வைத்து அதை வாய் கொப்பளிச்சு வந்தால் அந்த ஈரலில் வர ரத்த வடிதல் சரியாகும். அப்புறம் வந்துட்டு நம்ம காயங்கள், நம்ம உடம்புல காயம் ஏற்பட்டுச்சுன்னா இந்த துத்தியிலேயே புளியுடன் சேர்த்து அரைத்து அந்த காயம் உள்ள இடத்துல வந்து அப்ளை பண்ணால் காயம் சீக்கிரமாகவே காயம் ஆறும். அப்புறம் வந்து இது வந்து மூலத்துக்கு ரொம்ப ரொம்ப தீர்வு தரக்கூடிய ஒரு தாவரம். இந்த துத்தி இலையில் நிறைய நன்மைகள் இருக்குது. இதை பயன்படுத்தி பாருங்கள். நான் சொன்னதை விட இதில் அதிக நன்மைகள் இருக்குது. எனக்கு தெரிந்த இதை மட்டும் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணேன். நீங்களும் இதை பயன்படுத்துங்க. இது போன்ற நிறைய வீடியோக்களை நான் என்னோடய சேனலில் போட போகிறேன்னு சொல்லியிருந்தேன். பட் எனக்கு சரியான டைம் கிடைக்காததுனால நான் நடுவில் நடுவில் காமெடி வீடியோ போட்டிருந்தேன். இனி வரும் காலங்களில் இது போன்ற மருத்துவ குறிப்பான வீடியோக்களை நான் உங்களுக்கு போடுறேன்.
அப்புறம் இனி வரும் காலம் வந்து வெயில் காலம், வெயில் காலம். இந்த சூரிய ஒளியிலிருந்து நம்மளை காத்து கொள்ளவும், நம்ம வெயிலில் இருந்து நம்மளை காத்துக்கு குளிர்ச்சியாக நம் உடலை வைத்து கொள்ளவும் என்னென்ன செய்யலாம், அதுக்கான வழிமுறை என்ன, அதனுடைய எல்லாத்தையும் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் வந்து விடைபெறேன். உங்கள் மாதவன். என்னோடய சேனலை மறுபடியும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. இது போன்ற மருத்துவ குறிப்பு உள்ள வீடியோக்களை நான் இனி தொடர்ந்து என்னோடய சேனலில் போடுவேன். நீங்களும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அது வரைக்கும் நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.